கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தியான வசனம் ரோமர் எட்டாம் அதிகாரம் வசனங்கள் பதினாறு பதினேழு. நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியினுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, தேவனுடைய சுதந்திரம் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரருமாமே. கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படி ஆகும். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. இந்த வசனங்கள் நாம் கிறிஸ்துவனுடைய உரிமைக்கானவர்கள் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. கோர்ஸ் நாம் உடன் சுதந்திரவாளிகள் என்று சொல்லுகிற பொழுது மரபு ரீதியாய் உரிமை கொண்டாடத்தக்கவர்கள். அவர் மரபுக்குரியவர்கள் என்று சொல்லுகிற பொழுது, மரபுக்குரிய உரிமை என்று சொல்லுகிற பொழுது கிறிஸ்துவுக்கு உண்டானது எல்லாம் நம்முடையதாய் இருக்கிறது என்று இந்த வார்த்தை சொல்லுகிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துவானவர் நமக்குள்ளே அவர் இருக்கிறபடினாலே, அவருடைய அபிஷேகம் நமக்குள்ளே இருக்கிறபடினாலே தேவனுடைய அந்த எல்லா நன்மைகளும் அந்த ஆவியினாலே, அந்த திவ்ய வல்லமையினாலே, அந்த திவ்ய சுவாபத்தினாலே, அந்த திவ்ய வல்லமை நமக்குள்ளே எல்லாவற்றையும் நமக்கு கொடுத்திருக்கிறது என்று சொல்லி பேதுருவின் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் நமக்கு எல்லாவற்றை தேவையான எல்லாவற்றையும் நமக்கு கொடுத்திருக்கிறார். எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலே அவருடைய அந்த மகிமையின் வல்லமையை, மகா மேன்மையான மகத்துவத்தை இது குறித்து நாம் அங்கு வாசிக்கிறோம். நாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இயேசுவின் இரத்தத்தாலே கழுவப்பட்டு நாம் அவருடைய பிள்ளைகளாய் மாறியிருக்கிறோம். அவ்விதமாய் நாம் அவருடைய நன்மைகளுக்கு பங்காளிகளாய் மாறியிருக்கிறோம். அந்த இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்களாய் நாம் உரிமை கொண்டாடத்தக்க ஒரு வழி உண்டாயிருக்கிறது. குமாரன் இயேசு, குமாரனாகி இயேசு நம்மை அவருடைய பிள்ளைகளாய் தெரிந்து கொடுத்திருக்கிறார், அதிகாரம் கொடுத்திருக்கிறார், பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி யோவான் ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம் சொல்லுகிறதை கவனிக்கலாம். தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படியே விசுவாசிக்கிறவர்களாகி நமக்கு, நம்ம பார்த்து, சபையை பார்த்து, கர்த்தர் கர்த்தருடைய பிள்ளைகளை பார்த்து தேவன் சொல்லு, விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்திலே காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்றும் நீங்கள் அறியும்படிக்கு என்று சொல்லி தேவனாகிய கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவத்தை அவர் வைத்திருக்கிறார். தேவனுடைய பரலோக நன்மை, பரலோக ஆசீர்வாதம். இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு ஆள் இருக்கிறார் என்று சொன்னால், செல்வந்தர் இருக்கிறார் என்று சொன்னால், அவருக்குரியதெல்லாம் அவருடைய பிள்ளைகளுக்கு சேரும். அவ்விதமாகத்தான் இந்த பரலோக தகப்பனும், அந்த பரலோக தகப்பன் தம்முடைய குமாரனாகிய கிறிஸ்துவுக்கு சகலவற்றையும் கொடுத்திருக்கிறார். இயேசு எல்லா இடத்துல சொன்னார், பிதா எனக்கு எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே நாம் உடன் சுதந்திரவாளிகள். அப்படி என்று சொன்னால், we belong to Christ and whatever belongs to Christ belongs to us. Hallelujah. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் ஸ்தோத்தரிக்கப்படுவதாக. நாம் ஜெயத்தை தேடி நம்ம கஷ்டப்படலை. We are not trying to get victory, but we are fighting from victory. நம்ம ஜெயத்திலிருந்து நம்ம போராடி கொண்டிருக்கிறோம், ஜெயத்துக்காக போராடலை. Already we have victory in Christ Jesus. We are conquerors. நமக்கு ஜெயம் இருக்கிறது, விடுதலை இருக்கிறது, சுகம் இருக்கிறது, ரட்சிப்பு இருக்கிறது, மீட்பு இருக்கிறது, மேன்மைகள் இருக்கிறது, மகத்துவம் இருக்கிறது, மகிமை இருக்கிறது. எல்லாம் தேவன் கொடுத்திருக்கிறார். இப்பதான் கொடுக்க போறார் என்றல்ல, எல்லாவற்றையும் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து விடுவித்து கொண்டு வருகிற பொழுது தேவன் சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? அந்த இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து அவர் சொன்ன ஒரு வார்த்தை, உபாகமம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தில், தாம் நம்முடைய பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்துக்கு எங்களை அழைத்து கொண்டு போய் அதை தமக்கு கொடுக்கும்படி எங்களை அவ்விடத்திலிருந்து புறப்பட பண்ணினார். அந்த வார்த்தைகளை கவனிக்கணும். பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்துக்கு எங்களை அழைத்து கொண்டு போகிறார். அப்ப ஞாபகம் ஞாபகம் பண்றார் மோசே மூலமா இஸ்ரேல் ஜனங்களுக்கு, உங்களை வனாந்தரத்திலிருந்து வனாந்தரத்தின் வழியாக நடத்தி எகிப்திலிருந்து விடுவித்து உங்களை நடத்தி கொண்டு வந்து பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்தை ஆல்ரெடி அந்த தேசம் இருக்கிறது, அது இப்போ உங்கள் கையில் கொடுக்க போகிறார் என்று சொல்லி அங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். தமக்கு கொடுக்கும்படி எங்களை அவ்விடத்திலிருந்து புறப்பட பண்ணினார். அதுக்காக தான் உங்களை எகிப்திலிருந்து உங்களை எல்லாரையும் காலி பண்ணி அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட இடத்துக்கு கொண்டு வரும்படி கர்த்தர் செய்திருக்கிறார். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ ஜனமே, உங்களுக்கு எதுவும் இல்லைன்னு சொல்லி நீங்கள் கணக்கு போட்டு கொண்டிருக்கிறீங்களா? அதுதான் பெரிய ஆவிக்குரிய குற்றம், ஆவிக்குரிய பாவம், த இக்னோரன்ஸ். தீர்க்கதரிசன புஸ்தகத்தில் நம்ம படிக்கிறோம், ஓசியால, என் ஜனங்கள் அறியாமையினால கெட்டு போகிறார்கள். கிறிஸ்துவனுடையது எல்லாம் உங்களுடையது. அறிக்கை பண்ணுங்க, டெய்லியும் சொல்லுங்க, கிறிஸ்துவனுடைய சகல நன்மைகளும் மேன்மைகளும் ஆசீர்வாதங்களும் என்னுடையது, கிறிஸ்துவனுடையதெல்லாம் என்னுடையது. நீங்கள் கிறிஸ்துவனுடையவர்களாய். When you belong to Christ, whatever belongs to Christ becomes yours. நீங்கள் கிறிஸ்துவனுடையவர்களாய் இருக்கிறீர்களா? Are you washed by the blood?
Walking in the word, வார்த்தையிலே நடக்கிறவர்களாய், வெளிச்சத்திலே நடக்கிறவர்களாய் நீங்கள் உடன் சுதந்திரவாளி. சுதந்திரித்து கொள்ளுங்கள், கொண்டாடுங்கள். உங்களுக்கு தெரியுமா, உங்களை மாதிரி ஒரு மகா பாக்கியம் பெற்ற ஜனங்கள் யாரும் இல்லை. இந்த வார்த்தைகளினாலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக. ஆமேன். God bless you.